திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் தமிழ் நாளேடு தினமணியின் ஈகை பெருநாள் மலர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து என்ற நூல் வெளியீட்டு விழா திரு ஆற்காடு இளவரசரின் திவான் நவாப் ஜாதா முகமது ஆசிப் அலி தலைமையில் நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் உள்ள doctor A P J Abdul Kalam அரங்கத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு இளவரசரின் திவான் நவாப் ஜாதா முகமது ஆசிப் அலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாமலரை வெளியிட்டார். பிரபல தொழிலதிபரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான முனைவர் நல்லி குப்புசாமி செட்டியார் முதல் மலரை பெற்றுக் கொண்டார். இரண்டாம் பிரதி கல்வி குழும ஏ எம் எஸ் கல்வி குழுமத்தின் செயலாளர் முகமது சாலி பெற்றுக் கொண்டார். மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஜி கே நிஜாமுதீன், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
There is only one God. You may call them by different names, you may approach them differently, but uh, the Creator is one. There cannot be two creators. There cannot be a different creator for Muslims.
Because this book uh, actually speaks about Islam and unity. So that is very, very important because Islam is always peace and unity. So அந்த புக்கை நம்ம இடத்துல ரிலீஸ் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் சார் பேசிகிட்டு இருக்கும்போது சார் நிரந்த் வந்து is a grandson of sir. He is my classmate. I remember இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது லாட் ஆஃப் சைல்ட்ஹுட் மெமரிஸ் வருது. எப்படின்னா, I remember going to his place, playing with him and all that. So எங்கள் தாத்தா இங்கே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது சார் எனக்கு பொறுத்த. அதே மாதிரி சார், நவாப் சார் சொல்லணும்னா, எங்கள் தாத்தா வந்து அவ அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பிரதர் கூட இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. So I really feel happy that I am amongst these people.
நான் கபாலீஸ்வரர் கோயிலில் நைன்டி த்ரீ நினைக்கிறேன், அதை அந்த ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் போர்ட் சேர்மனாக இருந்தேன். அந்த சமயத்தில் தான் சில விஷயங்கள் தெரிஞ்சது. அப்புறம் அவர் பெரிய நான் திவானா இருக்க அவங்க அப்பா நிறைய விஷயம் சொன்னார். அதாவது ஃபோர்டீன் நைன்டி நைனில் கபாலீஸ்வரர் கோயில் இந்த இடத்துல இல்லை, சமுத்திரக்கரை ஓரம் இருந்தது. அப்போ போர்ச்சுகீஸ் வந்திருந்து அவங்க ஃபோர்ட் கட்டணுன்றதுக்காக.